நான் டிராயிங் கோட்டையிலேருந்து வர்றேன் என் பேர் ரோஸ்லின் மீறி நான் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடக்கிற ஒரு கலந்தாய்வில் கலந்துக்கிட்டேன் நான் எனக்கு அந்த இடம் கிடைக்கும்னு நினைக்கல ஆனால் நான் உருக்கமாக நான் சந்தியா பட்டை வேண்டிட்டு போனேன் நான் வே எனக்கு இடம் கிடச்சிட்டாக்க நான் வந்து சாட்சி நினைக்கிறேன்னு வேண்டிகிட்டு போனேன் எனக்கு அந்த இடம் கிடைச்சிச்சு கூடனு கூட நன்றி எங்கள் வீர் கோயிலை நான் ஏழு வாரமாக வர்றேன் என் கண்ணில் ஆப்ரஸம் பண்ணி மூணு மாதமாக கண்ணீர் வந்துக்கிட்டு இருந்துச்சு நான் அந்த அருமருந்தை வாங்கி போய் பேச என் பேரனுக்கு வேலை கிடைக்கணும்னு வேண்டுனே இப்போ மெட்ராஸில் வேலை கிடைச்சிருக்கு சந்தியாபுரங்கே நன்றி அமலாவரம் என் பேர் சிலையத்து மாரி எனக்கு கால்வழியால் ரொம்ப இருந்தேன் எனக்கு இப்படி மரவட்டியில் அந்த மாதிரி அறுப்பு தான் கேள்விப்பட்டு வந்து நான் ஏழு வாரமாக வந்துக்கிட்டு இருந்தேன் இப்போ எனக்கு கால் வலி சுத்தமாக இல்லை நல்லா இருக்குது கோடி சந்தியாபுரம் கோடி நன்றி போ நான் இந்த ஊர் தான் என் பேர் யாகம்மாள் எங்கள் மருமவளுக்கு வந்து ஐந்து மாதம் ஆணத்துலேருந்து சாப்பிடாம அதுக்கு என்ன சொல்கிறோம் என்ன பேசுகிறோங்கிறதே தெரியாமல் ரொம்ப சிரமத்தில் இருந்துச்சு நான் வந்து மாதா சவிக்கு வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை தாயே அம்மா என் மருமகளுக்கு நல்ல குழந்தைய பிறக்கணும் அப்படின்னே வேண்டியிருந்தேன் சந்தியா வந்து ஐயா நீதாயா எங்களுக்கு குடும்பத்துக்கு துணையாக இருக்குன்னு என் மருமகளுக்கு சுத்தக்கூடியா தெம்பக்குடியான் வேண்டியிருந்தே நல்ல குழந்தையாக பிறந்து இப்போ நாலு மாதம் ஆகுது என் பேர பிள்ளை மருமகள் நல்ல சுகமாக இருக்காங்க சந்தியாப்பிற்கு கோடான ஓடி நன்றி சந்தியா புரிய பண்ணப்பட்ட பண்ணப்பட்டி விடாட்டிலேருந்து வர்றேன் என் பேர் குழந்தை ஆரோக்கியம் எனது மகளுக்கு எட்டு வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்துச்சு நான் போகாத முறையில் சா ஏட்டாத சாமியெல்லாம் வேண்டி பார்த்தேன் ஒன்றும் கிடைக்கல அப்புறம் இது மாதிரி விவசாயி போய் ஒரு சகோதரர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார் சந்தியாபுரம் எவ்வளோ ஃபேமஸாக இருக்குது அங்கே போய்ட்டு வரலாம் வாங்கி கூப்பிட்டார் நானும் அசால்ட்டாக விட்டுட்டேன் ரெண்டு மூணு தடவை அப்புறம் அப்புறம் வரும்போது சரி அப்பவும் கிடைக்கல சரி போய்ட்டு வரலாம் அப்படின்ட்டு வந்தேன் இங்கே வந்து பார்த்தா அவருடைய புதுமையெல்லாம் பார்த்துட்டு உழுது அழுது கண்ணீரோட செவ்வா பண்ணிக்கிட்டு போனேன் வாழு குழந்தை வாங்கி கிடைக்கணுன்னு அழுது வேண்டிகிட்டு போனேன் குழந்தை வாங்கிக்க ஒரு மூணு மாதத்தில் குழந்தை வாங்கிக்கிறேன் கிடைச்சதுன்னு சந்தோஷமான செய்தி சொன்னாங்க அது அதை அந்த எலுமிச்சை மரத்தை சந்தியாபுரம் பாதத்தில் வச்சு கொண்டி கொடுத்தேன் சாப்பிட்டுச்சு அதெல்லாம் சாப்பிட்ட பிறகு மூணு மாதத்தில் சந்தோஷமான செய்தி கோடால கோடி நன்றி சந்தியாபுருக்கு கோ கோடி நன்றி வாழ்க சந்தியாபுரே வாழ்க்கை கோயம்புத்தூர்லேருந்து நாங்கள் வர்றோம் இது அந்த மகள் பக்கத்தில் இருக்கிற மகள் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி டீ குண்டத்தில் விழுந்து இடது கை இடது காலு எல்லாமே வெந்து போச்சு அப்போ வந்து நான் என் தம்பிகிட்ட சொல்லி ப்ரேயர் பண்ண சொல்லியிருந்தேன் சந்தியாப்பிட்ட வேண்ட சொல்லியிருந்தேன் நானும் சந்தியாப்பருடைய ஆயிலையும் தீர்த்தத்தையும் கொண்டு போய் அந்த மகளுக்கு கொடுத்தேன் இன்றைக்கு பூரணமாக குணமடைந்து இந்த மகளை வந்து நான் வந்து உங்கள் முன்னாடி நிறுத்துறேன் சந்தியாப்புறேன் என்று சொல்லியிருந்தேன் அதே மாதிரி இதோ உங்கள் முன்னாடி அந்த மகளை கொண்டு வந்து நிறுத்திருக்கிறேன் சந்தியா அப்பறக்கு கொடான கோடி நன்றி கோயம்புத்தூர் சூலூர்லேருந்து வர என் பேர் சாந்தி குண்டத்தில் விழுந்து ஒரு கையோ ஒரு கால் தீக்காயப்பட்டுருச்சு சந்தியாபேர் பேர் கோயிலேருந்து தீத்தை கொண்டு வந்து கொடுத்தாங்க அது குடித்த உடனே ஒரு மாதத்துலயே பரிபூர்ணமாக குணமாயிருச்சு சந்தியாபேருக்கு நன்றி எனது கணவர் பேர் வந்து குமார் அவருக்கு வந்துட்டு கொஞ்சம் கால் நடக்க முடியாது யாராவதோட சப்போர்ட்டால தான் நடக்க முடியும் அவர் வந்து யாரோட சப்போர்ட் இல்லாமல் நடந்து வரணும்னு சொல்லிவிட்டு பர் கிட்ட நான் வேண்டிக்கிறேன் பட் நான் வந்து பக்கத்து ஒரு நரசிபுரத்துலேருந்து வரேன் எங்கள் வீட்டில் வந்து ஒரு மாட்டுக்கு முடியாமல் இருந்துச்சு நானும் டாக்டரை வந்து கூப்பிட்டு பார்த்தோம் டாக்டர் யாருமே வரலை ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி நான் போசியில் இங்கே வந்து அந்த அந்த இடத்துல உட்காந்துட்டுருக்கேன் அப்போது இது அருமணத்தை கொடுத்து கொடுத்துட்டு நான் வந்து இங்கே வந்து போசியில் வந்து இருக்கேன் டாக்டர் யாருமே வரமாட்டேங்கிறாங்க எனக்கு நீ தான் சந்தியா பேரே சரி விடணும் அப்படின்னு போசியில் இருக்கப்போயே எனக்கு ஃபோன் வந்துச்சு எப்பா அப்படி டாக்டர் வர்றேன்னு சொல்கிறாங்கப்பா வர சொல்லலாமா அப்படின்னு சாமி வர சொல்லு சாமி வந்து நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தான் இந்த இதை இந்த நிகழ்ச்சி எனக்கு நடத்தி கொடுத்த சந்தியா பிறகு கொடான கொடி நன்றிகள் நான் கன்னியாகுமரி மாவட்டத்துலேருந்து வர்றேன் என் பேர் வெண்ணிலா நான் மூணு மாதமாக இங்கே வந்து வேண்டுட்டு போனேன் என் பையன் பத்தாம் கிளாஸில் நல்ல மார்க் எடுக்கணும் ரிசல்ட்டு வாரதுவும் ஒரு நாள் முன்னையே வரையும் எப்படி எழுதுறதுக்கு தெரியலையேன்னு சொல்லிட்டு பதற்றப்பட்டிருந்து அடுத்த நாள் ரெசல்ட்டு நாங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான மார்க் அவன் எடுத்தான் நாங்கள் எதிர்பார்த்தது நானூறு மார்க்காது பிள்ளை எடுக்கணும் ஆனால் சந்தியா பிறகு நானூற்றி முப்பத்தி நாலு மார்க்கு தந்தாரு ஐநூறுக்கு இருக்கு அதனால அவருக்கு என்னையும் அவன் டெய்லி டெஸ்ட் எழுத போறாருமில்லாம் நெத்தியில் பூசுன்னு தான் போனான் அதனால் சந்தியா பிறகு கோடை கோடி நன்றி என்னோட பேர் ஜோதி நீ யாரும் வந்திருக்கிறேன் நைட்ல போய் ஒரு வெளியில் போயிட்டு வரங்களோ ஒரு எருக்கூச்சி மாதிரி கடிச்சு கண்ணு வீங்கி போய் வந்தான் எம்மா முடிக்கவே முடியலம்மா அப்படின்னா இப்ப தானே நல்லா இருந்தேன் அப்படின்னு முடிக்கவே முடியல சரி இப்ப ஆஸ்பத்திரி இருக்காதா நான் இந்த பத்து வாரம் வந்துக்கிட்டு இருக்கிறேன் சந்தியாவுற தேர் வந்துக்கிட்டு இருக்கிறேன் அந்த எண்ணெயை விட்டு தீட்டத்தை உலகி கொடுத்தேன் விடியாத நான் நாளைக்கு நான் போயிட்டு போகும் நல்லாயிருவடா அப்படின்னு அதே மாதிரி என் பிள்ளைக்கு மூஞ்சி கண்ணு எல்லாமே வத்திடுச்சு நல்ல குணமாயிருச்சு சந்தியாவுக்கே நன்றி மரியே வாழுங்கள் பொறுதேன் என் பேர் சகாரணி போன வாரம் புழங்காலமாக விறகு எடுத்துக்கிட்டு இருந்தேன் மழை வருதுன்ட்டு அது அறுவால் வெட்டும் போது சட்டுன்னு வந்து பீச்சை கண்ணில் பட்டுருச்சு அப்படியே கண் ரத்தம் வந்துருச்சு அப்புறம் நாங்கள் வந்து அங்கே போன வாரம் வந்து சந்தியாபட்டை வேண்டிட்டு போனேன் எனக்கு நீ ஒலியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போனேன் இப்போ எனக்கு நல்லா ஒளி எல்லா பேத்தையும் பார்க்குற மாதிரி நல்லா கொடுத்துட்டாரு கோடான கோடி நன்றி சந்தியாபுரம் என் பேர் சவரிமணி நான் புகையிலப்பட்டியிலேருந்து வர்றேன் நான் நாலஞ்சு வாரமாக அங்கே சந்தியாபுரம் கோயிலுக்கு வந்துக்கிட்டு போய்கிட்டு இருந்தேன் எங்கள் வீட்டுக்காரருக்கு பேச முடியணும்னு நினச்சேன் இந்த வாரம் கேஸ் முடிஞ்சிருக்கு சந்தியாப்பட்டு வேண்டிகிட்டு போனது மாதிரி என் மகளுக்கு நல்ல சுகத்தை கொடுத்ததுக்காகவும் கோடான கோடி வசத்திரம் சந்நிதி வந்தோம் எங்கள் துணித சந்தியாதே வந்தனம் பந்தோம் எங்கள் துணித